சுரேஷ் சித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக படத்தோட ரிலீஸ்க்கு உறுதுணையா இருக்கக்கூடிய திரு
கே பாக்கியராஜ் அவர்களும், இயக்குனர் திரு ஆர் உதயகுமார் உதயகுமார் அவர்களும், இயக்குனர் திரு பேரரசு அவர்களும், தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களும், இயக்குனர் திரு எழில் அவர்களும், இயக்குனர் ஆர் வெங்கடேசன் அவர்களும்.
அடுத்தபடியாக படத்தோட ரிலீஸ்க்கு உறுதுணையா இருக்கக்கூடிய திரு ரமேஷ் மற்றும் பாலு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
லான்ச்சுக்கு வருகை தந்திருக்கும் எங்கள் எமது சிறப்பு அழைப்பாளராக திருவுலக திரு திரையுலக நாயகன் அன்னார் பா கே பாக்கியராஜ் அவர்களும், இயக்குனர் திரு ஆர் உதயகுமார்
பேச அழைக்கிறேன்.
படத்திற்கு ஆடு ஆடு அண்ட் டைலரிங்
பேச அழைக்கிறேன்.
படத்திற்கு ஆடு ஆடு அண்ட் டைலரிங் லான்ச்சுக்கு வருகை தந்திருக்கும் எங்கள் எமது சிறப்பு அழைப்பாளராக திருவுலக திரு திரையுலக நாயகன் அன்னார் பா கே பாக்கியராஜ் அவர்களும், இயக்குனர் திரு ஆர் உதயகுமார்
சுரேஷ் சித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பா கே பாக்கியராஜ் அவர்களும், இயக்குனர் திரு ஆர் உதயகுமார் உதயகுமார் அவர்களும், இயக்குனர் திரு பேரரசு அவர்களும், தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களும், இயக்குனர் திரு எழில் அவர்களும், இயக்குனர் ஆர் வெங்கடேசன் அவர்களும்.
முதலாவதாக இஎம்ஐ படத்தின் தயாரிப்பாளர் மல்லையன் எம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன். சுரேஷ் சித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கொரியோகிராஃபர் சுரேஷ் சித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். முதலாவதாக இஎம்ஐ படத்தின் தயாரிப்பாளர் மல்லையன் எம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.